சிதுரைசாமி அவரை வந்து ரெண்டாயிரத்தி தான் முதல் முதல்ல நான் பார்த்தேன் அதுக்கப்புறம் பலமுறை அப்படிப்போ பார்த்துருக்கோம் பட் ஐஏஎஃப்சி தான் எங்களை ரொம்ப நெருக்கமாக கொண்டு வந்து அவர் இந்த இடத்த வந்து ஐஏஃப்சிக்கு கொடுத்து கிளாஸஸ் நடத்துறதுக்காக கொடுத்தப்போ நிறைய நேரம் நாங்கள் பேசி நடைமுறைக்கு கொண்டு வரதுக்கு நிறைய பேச வேண்டியது இருந்தது ரொம்ப ரொம்ப வெரி டவுன் டு அர்த்தான பெர்சன் ரொம்ப ஈஸி அப்ரோச்சபுல் எந்த ஒரு ஒரு இதுவுமே இருக்காது கட்டுன எடுத்து ஃபோன் பண்ணால் உடனே ரெஸ்பான்ட் பண்ணி பேசுவார் எது கேட்டாலும் ஒன்றும் அதை பண்ண தருவார் இல்லை அதுக்கு ஒரு ஆல்டர்னேட் கொடுப்பாரு ஸோ அவ்வளோ சப்போர்ட்டு வெரி சப்போர்ட்டிவ் ஒரு பெரிய ஒரு ஒரு இது மாதிரி இந்த இன்ஸ்டியூட்டை இந்த அளவுக்கு கொண்டு வரதுக்கு அவர் இல்லைன்னா முடிஞ்சிருக்குமான்றது உண்மையிலேயே ஒரு கண்டிப்பாயிருக்கு உண்மையிலேயே ஒரு இதுதான் சோ அதுக்கு வந்து நாங்க எல்லாருமே வந்து ரொம்ப நன்றி தெரிஞ்சுக்கணும் நேற்று அவங்க அப்பாவோட இந்த பேச்சு நான் கேட்டேன் கேட்டப்பதான் வந்து அஹ் அவரோட கனவு வந்து அதில் அவர் சொல்லியிருக்கார் இல்லையா அப்பதான் எனக்கும் தெரியும் அதை கேட்ட உடனே வந்து அது எவ்வளவு எவ்வளவு பரந்ததா இருக்கு எவ்வளவு பெரியதா இருக்கு அப்படின்றது வந்து தோணுச்சு ஒரு தனிப்பட்ட முறையில ஒரு பர்சனலா வந்து இவர் மூலமா அவர் தெரிஞ்சதெல்லாம் நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன் இந்த மாதிரி ஆளுங்களோட நம்மள இந்த இந்த லைஃப்ல வந்து அவங்களோட ஒரு சந்தர்ப்பம் அவங்கள பாக்குறது அவங்கள பே பேசுறது அப்படி இருக்கிறது ரொம்ப வந்து அது ஒரு தான் இருக்கு உங்களோட அந்த கனவு நினைவார்த்துக்கு அவங்க மட்டும் இல்ல நாங்களுமே உங்க கூட எந்த நேரத்திலையும் ரெடியா காத்திருப்போம் என்ன தேவைனாலும் நாங்களும் உங்களோட இருந்து செய்வோம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அவங்க குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்குமே வந்து என்னுடைய இதை நான் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப கஷ்டமான நேரம் பட் அதை கடந்து தான் வரணும் கடந்து வந்து இன்னும் அவரோட பணியை அவர் நிறைய செய்யணும் அப்படின்னு நினச்சேன் நன்றி